எப்பவுமே காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இட்லி ஒரு ஹாஃப் பொங்கல் போதுங்க.
அந்த ஈகோ கார்ல நிக்குதுங்களா வண்டியை?
ட்ராவலிங் இதே போகுது. என்ன பொங்கல் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. கொஞ்சம் அப்படியே அசரிக்கு வர மாதிரி இருக்குங்க.
அதுல ஈகோ, அதான் அதுல ஈகோ கார் நிக்குங்களா முன்னாடி காடி.
இருந்தாலும் பொங்கல் சூப்பராக இருந்தது, பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்தது. ஒரு பொங்கல் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஃப் பொங்கல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம்ங்க. நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா பெருந்துறை தாண்டி நான்கு வழி பாதை வருதுங்க. நான்கு வழி பாதைக்கு முன்னாடியே ஒரு ஹோட்டலில் சாப்பிடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணோம். ஆனால் கிடைக்கல. இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸ்ல நிறைய சாப்பிட்டு இருந்தாங்க. எப்பவுமே ஒரு ஹோட்டல் இந்த மாதிரி நிறைய சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் வாங்க.
சாப்பிட்டோம்.
அந்த இலை ஓட்டு சாப்பிட்டா தான்ப்பா அந்த டேஸ்ட்டு. இப்போ நான் 2-3 கடை கிராஸ் பண்ணி வந்தோம்ங்க. இதே மாதிரி தான் ரோட்டில் சாப்பிடலாம், நல்லா இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தோசையா
சொல்லணும், உங்களுக்கு வேணுமா?
எனக்கு வேண்டாம், போதும். இது அளவு இடையில சாப்பிட்டுக்கலாம்.
இங்கே போயிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். ஒரே நிமிஷம்.
சூப்பராக இருக்குங்க.
நீங்க வந்து அந்த இதுல போயிருந்தீங்க.
இட்லி சூப்பராக இருக்குது, பொங்கல் சூப்பராக இருக்குது,
இங்க முன்னாடியே வந்து ஒரு மஞ்சள் கலர் போர்டு இருக்கு.
எல்லாமே சூடாக இருக்கனால. அண்ணா
சரவண திருப்பி ஒரு ரைட் சைடு போய் காட்டுங்களா?
அண்ணா ஆமாம் வீடியோங்க
வீடியோவா?
இதுவும் நல்லா சாப்பிடுவாங்க போல இருக்கு, நல்லா இருக்கு.
உங்களுக்கு இப்ப ரைட் சைடுல கோயில் இருக்கு, ரைட் சைடுல கோயில் இருக்கு.
நம்ம ஹீரோ நந்தா ஸ்ரீலங்கா யூடியூப் சேனல் இருக்குங்க. அது வந்து நம்ம அன்னூரில் போய் மார்க்கெட் கமிட்டி வீடியோ எடுக்கிறதுக்காக போகிறோம். இன்னைக்கு தேங்காய் அங்கே ஏலம்ங்க, தேங்காய் ஏலத்தை வீடியோ எடுக்கிறதுக்காக போகிறோம். இப்போ நம்ம ட்ராவலிங்கில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஹோட்டலு ட்ராவலிங் என்னென்ன முக்கியமான இடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். சின்ன சின்ன கடைகள் ஊர் பக்கம் நம்ம ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள் வந்து டேஸ்ட் எப்படி இருக்குது, சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்களும் ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி கடையை யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த மிளகுக்கு, அந்த சீரகத்துக்கு, கருவேப்பிலைக்கு சூடா சூப்பர் போங்க. பெருந்துறை டவுன் தாண்டி வந்தீங்கன்னா சிப்காட் தாண்டி வந்ததையுமே உங்களுக்கு நான்குவழி பாஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே ரோடு மேக்க போகுதுங்க. மேக்க ஒரு ரோட்டுக்கு செம்பரத்தலையில் ஓப்பன் பிளேஸில் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. காலையில் மணி 8ங்க. காலையில் ட்ராவலிங்கில் இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிக்கு சாப்பிட்டாக்கா சாப்பாடு நல்லா சூடாக கிடைக்குங்க. சட்னி சாம்பார் முடியாது, நம்ம நல்லா திருப்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்குது. அடுத்த மணி 12 மணி 1 மணி சாப்பிட்றது சௌகரியமாக இருக்கும்.